T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் விரிவானம் புதிய நம்பிக்கை, அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். புதிய நம்பிக்கை கமலாலயன் அவர்கள் எழுதிய புதிய நம்பிக்கை. ஃபர்ஸ்ட் அந்த நூலை பற்றி பார்த்தலாம் பாருங்கள். புத்தகம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பெண்ணோட வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருது. அதான் இந்த புக்கு. உனக்கு படிக்க தெரியாது, உனக்கு படிக்க தெரியாது, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற அந்த கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்து தோட்டமிட்டு பொது இடங்களில் பாட்டு பாடி சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்துல குப்பை கொட்டும் இடத்துல ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமானது. உலகெங்கும் மூலை முடுக்குகளில் எல்லாமே அந்த ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களினுடைய ஒரு குரலாக இருந்தவர் தான் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். மனப்பாடம் பண்ணிக்கோங்க இந்த பேர் மேரி மெக்லியோட் பெத்யூன். மேரின்றது நிறைய பேர் வரும், அதனால் மெக்லியோட் பெத்யூன் அப்படின்றத ஏதாவது லிங்க் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அமெரிக்கா நாட்டை சேர்ந்த கருப்பின பெண்மணி அவங்க. இம்மாபெரும் கல்வியாளரனுடைய வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற தலைப்பில் நூலாக படைத்தவர் வந்து கமலாலயன். தமிழில் இவர் படைச்சிருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து வே குணசேகரன். நல்ல குணம் இருக்கக்கூடிய கமல் அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அவருக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ படிக்க தெரியாது யாருக்கு? நல்ல குணம் இருக்கக்கூடிய கமலுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இவர் பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி இருக்கிறாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேரி மெக்லியோட் பெத்யூன் அப்படின்றவங்க அமெரிக்க கருப்பின பெண்மணி. அவங்க வயலில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து படிக்கணும்னு ஆசை. அவங்கள எப் அவங்க எப்படி படித்து பெரிய ஆளானாங்க அப்படின்றது தான் இந்த கதை. அதனால் இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. கேள்வி எப்படி கேட்பாங்கன்றது ஒரு பத்தே பத்து கொஸ்டின் தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம பார்த்துடலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ஒன்று, உனக்கு படிக்க தெரியாது என்று உள்ளத்தில் பெற்ற அடி மேரி மெக்லியோட் பெத்யூன் டேஸ் உருவாக்கிட காரணமானது. பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டக்கூடிய இடத்துல ஒரு பள்ளியை உருவாக்குறதுக்கு அது காரணமாயிடுச்சு. உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை. இரண்டு, மேரி மேக்லியோட் பெத்யூன் குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட பணம் சேர்த்த விதங்கள். பார்த்தீங்கன்னா அவங்க அந்த குப்பை கொட்டும் இடத்துல ஒரு பள்ளியை உருவாக்க பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சாங்க, தோட்டமிட்டாங்க, பொது இடங்களில் பாட்டு பாடி பணம் சேர்த்தாங்க. ஸோ இது மூணுமே ஒன்று ரெண்டு மூணு ஆன்சர். மூன்று, அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன் டேஸ் சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர்.
உலகெங்கும் இருக்கக்கூடிய மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட குழந்தைகளினுடைய ஒரு சமூக அந்த சமூகங்களுடைய ஒரு குரலாக இருந்தவங்க தான் இவங்க மேரி மெக்லியோட் பெத்யூன். நான்கு, மேரி மெக்லியோட் பெத்யூன் என்னும் அமெரிக்க கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர். கமலாலயன் அவர்கள். ஐந்து, கொற்கை என்னும் ஊர் அமைந்துள்ள மாவட்டம். கொற்கை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் இருக்குது. அதாவது பாண்டியர்களுடைய துறைமுக நகரம் கொற்கை. ஆறு, கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று குறிப்பிடும் நூல். இது பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறில் இருக்குது. இது முக்கியம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புறநானூறு அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரும்போது. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஐங்குறு நூறில் இருக்குது. அஞ்சு குறு நூறு, அஞ்சு சின்ன சின்னதாக நூறு இருக்குது அந்த கொற்கையை பற்றி சொல்கிறதுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அஞ்சு குறு குறு குரு நூறு இருக்குது. எதை பற்றி சொல்லுது? கொற்கையை பற்றி. இர்ரு பாருங்கள், இந்த இர்ரு இருக்குது இல்லைங்களா, இந்த இர்ரு, இந்த ரூ, இந்த ரூ, இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ரூ ரூ நூ இந்த இர்ரு இதெல்லாம் சேர்ந்து கொற்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஐங்குறு நூறு. ஏழு, கமலாலயன் இயற்பெயர் என்ன? வே குணசேகரன். அதான் வந்து கமலாலயன் அவர்களுடைய இயற்பெயர். எட்டு, கல்விக்கண் திறந்தவர்களுக்கிடையில் கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஒன்பது, மேரி மெக்லியோட் பெத்யூன் கல்வி கற்க உதவியவர். இந்த மேரி மெக்லியோட் பெத்யூன் அவர்களுக்கு வந்து முதன் முதல்ல கல்வி கற்றுக்கிறதுக்காக அவங்கள பள்ளியில் சேர்த்தது இந்த மிஸ் வில்சன் அவர்கள். அதே மாதிரி உயர்நிலை பள்ளியிலையும் சேர்த்துறதுக்கு உதவியாக இருந்தவர் மிஸ் வில்சன் அவர்கள் தான். So miss Wilson answer. பத்து, கமலாலயன் அவர்கள் கீழ்கண்ட எந்த பதவியில் பணியாற்றினார்?
பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் கமலாலயன் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றினார். ஸோ மொத்தம் பத்து கொஸ்டின், பத்துக்கு எத்தனை கொஸ்டின் ரைட் அப்படின்றது நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தினமும் படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அல்லது நம்ம வீடியோ கால் மணி நேரம் இருபது நிமிஷம் அவ்வளோ இருக்கும், அது பார்க்கணும். எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் படிக்கணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.